வணக்கம், நான் உங்க சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் விவசாய வேலைக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. பயிர்களுக்கு மருந்து தெளிக்க ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்படியே கிடைச்சாலுமே ஒரு ஆளை வச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் தான் மருந்து தெளிக்க முடியுது. ஆனால் அந்த மூணு நாசில் கொண்ட அந்த லேன்ஸை இணைச்சி மருந்து தெளிக்கும் பொழுது பதினெட்டு லிட்டர் அளவுள்ள ஒரு டேங்க் மருந்தை நாலே நிமிஷத்தில் தெளிச்சிட முடியுது. இது போல லேன்ஸை பயன்படுத்தி நம்ம மருந்து தெளிக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு ஏக்கர் வரைக்குமே மருந்து தெளிக்க முடியுது. இந்த லேன்ஸை பயன்படுத்தி நம்ம மருந்து தெளிக்கும் போது எல்லா இடத்துலையுமே விடுபடாம, எந்த இடமுமே விடுபடாம மருந்து தெளிக்க முடியுது. இதனால வேலையுமே சுலபமா முடியுது. இந்த வீடியோல நீங்க பார்க்கும்போதே தெரியும், அதாவது அந்த மூணு நாசில வச்சு மருந்து தெளிக்கும் போது ஸ்பீடா தெளிச்சுட்டு போயிடுறாங்க. அதே இந்த சிங்கிள் நாசில தெளிக்கும் போது ஸ்லோவா தெளிக்க முடியுது.
இந்த டைப் வந்து நம்ம ரெண்டரை அடியிலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டரை அடி, மூணு அடி, நாலு அடி அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். விரிச்சிக்கலாம், சுருக்கிக்கலாம். அந்த மாதிரி லான்சர் தான் இது.
இந்த லேண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு வேணும்னா சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.